உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
இன்னைக்கு டூ தௌசண்ட் நைன்டீன் நியூ இயரை வந்து வேர்ல்டு ஃபுல்லாக welcome பண்ணி செமையாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் நம்ம சிம்பு ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய நியூ இயர் ட்ரீட்டாக நம்ம ஓவியா நடிக்கிற நைன்டி எம்எல் படத்துலேருந்து நம்ம சிம்பு மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்க பீரன் பிரியாணி சாங் வந்து ரிலீஸ் ஆகி வேற லெவலில் ஹிட் ஆயிருக்கு. இந்த சாங்கில் வந்து நம்ம சிம்பு வந்து டியூன்ஸ், பிஜிஎம் அப்படின்னு சொல்லி எல்லாத்துலேயுமே செமையாக மாஸ் காட்டியிருந்தாரு. இந்த சமயத்தில் இந்த சாங் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா நம்ம சிம்பு வந்து ஒரு பார்ட்டி வச்சு நைட்டு நியூ இயர் வந்து பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. இதுக்கான ஃபோட்டோஸ், வீடியோஸ்லாம் தற்போது சோஷியல் மீடியாக்களில் வைரலாக பரவிட்டு வருது. இதே மாதிரி பிக் பாஸ் மகத் ஷாரிக் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நம்ம சிம்புடைய மியூசிக்கில் ரிலீஸ் ஆயிருக்க இந்த பீரன் பிரியாணி சாங் வச்சு happy new year with S T R அப்படின்ற மாதிரி ஒரு ஹேஷ்டேகோட செமையாக இந்த நியூ இயரை வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இதுக்கான ஃபோட்டோஸ், வீடியோஸ்லாம் கூட தற்போது சோஷியல் மீடியாக்களில் வைரலாக பரவிட்டு வருது. சரி, இப்போ நம்ம சிம்புடைய மியூசிக்கலில் இந்த நைன்டி எம்எல் படத்துலேருந்து ரிலீஸ் ஆயிருக்க பீரன் பிரியாணி பாட்டை வந்து நீங்கள் கேட்டுட்டீங்களா? இந்த பாட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் இந்த நியூ இயரை வந்து நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.